கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு விசேஷித்த விதமாக ஸ்திரீயே பெண், கிறிஸ்தவ பெண்களை குறித்து நாம் பார்க்க போகிறோம். 1 தெசலோனிக்கேயர் 2வது அதிகாரத்தில் 9-10 நாம் 10வது அதிகாரம் 10ஆம் வசனத்தை முதல்ல வாசிப்போம். தகுதியான வஸ்திரங்களினாலும் நாணத்தினாலும் தெளிந்த புத்தியினாலும் தேவ பக்தி உள்ளவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற ஸ்திரீகளுக்கு ஏற்றபடி நற்கிரியைகளினாலும் தங்களை அலங்கரிக்க வேண்டும். ஹல்லேலூயா. நாம் ஸ்திரீகள் எப்படிப்பட்ட நம்ம வஸ்திரம் அறியணுமா? தகுதியான வஸ்திரம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாகரிகம் என்ற பெயரில் கிறிஸ்தவ பெண்கள், வாலிப பிள்ளைகளாக இருக்கட்டும், குழந்தையெல்லாம் பெற்ற பெரியவங்களாக இருக்கட்டும், 4 குழந்தை 3 குழந்தை பெற்றிருப்பாங்க, 2 குழந்தை பெற்றிருப்பாங்க. ஆனால் அவர்களுடைய நடை ஆடைகள் எப்படி இருக்கிறது? வேதம் சொல்லுகிறது, ஆண்களுடைய வஸ்திரத்தை பெண்கள் போடக்கூடாதுன்னு போட்டிருக்கு. ஆனால் இன்றைக்கு கிறிஸ்தவ உலகத்தில் நிறைய நம்ம பார்க்குறோம், பேண்ட் ஷர்ட்டு, டிஷர்ட்டு. அந்த டிஷர்ட்டில் முன்னாடி ஒரு என்ன சொல்கிறது, கவர்ச்சிகரமான எழுத்துக்கள், அப்புறம் ஆட்டியனை போல ஒரு வில்லு போடுறது போல ஒரு படம். இந்த படத்தை, அதாவது கிறிஸ்தவ பெண் பிள்ளைகள் நல்லா இதை கவனிங்க. நீங்கள் போடுற டிஷர்ட்டில் முன்னால் நெஞ்சில் என்ன எழுதியிருக்கு, அந்த நெஞ்சு பகுதியில் அந்த எழுத்துக்களும் அந்த உருவங்களும் எப்படி இருக்கிறது, அதை பார்க்கும்படியாய் தானே போடுறீங்க. அது அந்த இடத்த பார்க்கும்போது எப்படி இருக்கும்? டிஷர்ட்டு போட்டிருக்கீங்க, அப்போ அந்த இடத்தை ஆண்கள் பார்க்கும்போது எப்படி, ஏன் அந்த மாதிரி எழுத்து போட்டு போடணும்? தகுதி உள்ள வஸ்திரத்தினாலும், ரெண்டாவது நாணத்தினாலும். வெக்கப்படணுமா? பெண்கள்னாலே நம்ம வெக்கப்படணுமா? இன்னைக்கு வெக்கத்தை கக்கத்தில் வச்சுக்கிட்டு வெக்கம்னா என்னன்னு தெரியாதபடிக்கு நாம் குழந்தையிலிருந்தே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உண்மையில பிரியமானவர்களே, வெக்கப்படுவது என்றால் என்ன? அதாவது இப்ப என்ன தெரியுமா, சரிசமம். இதெல்லாம் கிறிஸ்தவ வேதத்தின்படி தேவன் நம்மளிடத்தில் எதிர்பார்க்கிறது. அந்த காலத்துல மரியாள் எப்படி இருந்தாங்க, எலிசபெத் எப்படி இருந்தாங்க, ஆதியில உள்ள அந்த ஸ்திரீகள்லாம் எப்படி இருந்தாங்க. கிறிஸ்தவர்களாகிய நமக்கு சில பண்புகள் உண்டு. ஸ்திரீகளாகிய நமக்கு தகுதியுள்ள வஸ்திரம், நாணம், வெக்கப்படணும். அதாவது வெளியே பேசுறதுக்கு மற்ற ஆம்பளைக்கிட்ட, அந்த காலத்துல எல்லாம் ஆண்கள்கிட்ட பேசுறதுக்கு வெக்கம், இப்போ அப்படியே சகஜமா போச்சு. ஆனா நாணல் நம்மளுக்கு வெக்கம், தெளிந்த புத்தியினாலும் பெண்களுக்கு எப்பயுமே சொல்லுவாங்க, பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்லுவாங்க. இல்லை, தெளிந்த புத்தி. தெளிந்த புத்தின்னா என்ன தெரியுமா? இப்போ ஒரு தண்ணி இருக்குது, அந்த பக்கெட்டு ஃபுல்லாக கலங்கி இருக்குன்னா அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியாது. அது போல் உங்கள் மூளையை போட்டு நீங்கள் குழம்பி வச்சிங்கன்னா, சிந்தனையில் அப்படி போட்டு பல குப்பை, பலவிதமான யோசனைகளையும் பலவிதமான ஆசைகளையும் பலவிதமான உங்கள் எண்ணங்களையும் போட்டு வச்சிங்கன்னா உங்கள் தெளிவு சிந்தனை தெளிவாக இருக்காது. அதுதான் தெளிந்த புத்தியினாலும் தேவ பக்தி உள்ளவர்கள் என்று சொல்லிக்கொள்ள கொள்ளும்படியான ஸ்திரீகள் என்ன செய்யணுமா? நற்கிரியைகள் செய்யணுமா? நல்ல காரியங்கள் நாம் செய்ய வேண்டும். நம்மை பார்த்து இவன் நல்ல காரியம் பண்ணிட்டா, மற்றவங்களுக்கு நன்மை செய்கிறான்னு சொல்லும்படியாய் நம்ம அம்மா செய்தாங்க இல்லையா? அது ஊழியக்காரம்மா எவ்வளவு அருமையாய் மற்றவங்களுக்கு இது பண்ணாங்க. அதுபோல நாம் மற்றவர்களுக்கு நற்கிரியை செய்யும்படியாய் நல்ல காரியங்களை நாம் செய்ய வேண்டும் பிரியமானவர்களே. அது மாத்திரமல்ல, ஸ்திரீயானவள் எல்லாவற்றிலும் அடக்கமுள்ளவளாய் இருந்து அமைதலோடு கற்றுக்கொள்ள கடவள். இது கஷ்டம்தான், கோபம் வந்துருது, அமைதியெல்லாம் இல்லை. ஆனால் ஸ்திரீயானவள் எல்லாவற்றையும் அடக்கத்தோடு இருந்து அமைதலோடு கற்றுக்கொள்ள கடவள். வேதம் எழுதியிருக்கிறது. அடுத்து, உபதேசம் பண்ணவும் புருஷன் மேல் அதிகாரம் செலுத்தவும் ஸ்திரீயானவர்களுக்கு நான் உத்தரவு கொடுக்கிறதில்லை, அவள் அமைதலாய் இருக்க வேண்டும். அதிகாரம் பண்ணக்கூடாதுன்னு வந்திருக்கு, வேற ஒன்றும் இல்லை. கணவரை பற்றி நான் சொல்றதை நீ செய் அப்படின்னு. அது இன்னைக்கு நிறையா, அது வந்து நிறைய அந்த கணவன் மனைவியினோட என்ன சொல்றது, கணவன் மனைவி உறவுகளை பற்றி இப்போ வருகின்ற நிறைய கமெண்ட்ஸாக இருக்கட்டும், ரீல்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்கள் ஆண்களை அரட்டி அதட்டி அவங்கள கேவலப்படுத்துறது மாதிரி தான் போடுறாங்க. அது இல்லை பிரியமானவர்களே. கணவனும் மனைவியும் ஒரு அற்புதமான உறவு. ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு, ஒருவரை ஒருவர் தாங்க, ஒருவரை ஒருவர் கனம் பண்ண, ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிய. அதிலும் பெண்கள் புருஷனை அதிகாரம் பண்ணுவதற்கு அவர் அனுமதிக்கவில்லை என்று வேதத்தில் போட்டிருக்கிறது. ஆனா ஆண்டவர் சில நேரம் சொல்றாரு, மனைவி சொல்றதை கேளு. ஆபிரகாம சொன்னாரு, அவ சொல்றபடி நீ செய்யினாரு. கர்த்தர் ஏவுவார், அவர் பேசுவார், நம்ம பேச வேண்டாம். அல்லேலூயா. அடுத்து, எண்ணத்தினால் எனில் முதலாவது ஆதாம் உருவாக்கப்பட்டான், பின்பு ஏவாள் உருவாக்கப்பட்டான். இதை இந்த காலத்து பிள்ளைங்க யாரும் ஏற்றுக்கிட மாட்டாங்க. ஆதாம் உருவானாலும் ஏதாம் உருவானாலும் அதை வச்சுக்கிட்டு இப்போ நான் பேசக்கூடாதுன்றாங்க, நான் கேட்கக்கூடாதுன்றாங்க. இதெல்லாம் ஓல்டு ஃபேஷன் சொல்லுவாங்க. ஆனால் வேதத்தின்படி உண்மையிலேயே முதல் முதல்ல தேவன் ஒரு ஆணை உருவாக்கினார். ஆணுக்கு அடுத்து தான் பெண்ணை உருவாக்கினார். ஆணினுடைய முதுகெலும்பிலிருந்து எடுத்து பெண்ணை உருவாக்கினார். இது வந்து பேசுவதற்கு உலக பிரகாரமாக பேசுவதற்கு இது வேற காரியம்.
அது யாரும் ஒத்துக்கிட மாட்டாங்க. ஆனால் ஆவிக்குரிய வகையில் கிறிஸ்தவ வாழ்க்கையில் கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துகிற ஒரு வசனம், ஒரு வார்த்தை இது. மேலும் ஆதாம் வஞ்சிக்கப்படவில்லை, ஸ்திரீயானவளே வஞ்சிக்கப்பட்டு மீறுதலுக்குட்பட்டாள். நான் கூட முதல்ல என்ன நினைச்சேன், ஆதாம்கிட்ட தானே இவர் சொன்னாரு, ஒருவேளை ஆதாம் மனைவிட்ட சொல்லாம இருந்திருப்பாரு, அதனாலதான் மனைவி கொடுத்துட்டா, அதுக்கு அவ என்ன செய்வான்னு தான் நினைச்சேன். ஆனா இல்லை பிரியமானவர்களே, மீண்டும் ஒரு முறை வாசிக்கும் போது ஆதாம் தன் மனைவிட்ட சொல்லிடுறார், இந்த கனியை மட்டும் நம்ம புசிக்க கூடாதான். இத்தனைக்கும் ஆதாம தான் முதல்ல உண்டாக்கி ஆதாம்கிட்ட அதை சொல்லி அதுக்கப்புறம் தான் ஏவாளை உருவாக்குறாரு. ஆனால் தன் மனைவிட்ட அவர் கரெக்டா சொல்றாரு, இந்த மாதிரி ஆண்டவர் என்கிட்ட சொன்னாரு, அந்த மரத்தின் கனியை நம்ம புசிக்க கூடாதான், எல்லாத்தையும் அனுபவிக்கலாம், ஆனா இந்த ஒரு மரத்தின் கனியை மட்டும் நம்ம புசிக்க கூடாதுன்னு ஆண்டவர் சொன்னாருன்னு அவர் மனைவிட்டு சொல்லிட்டாரு. ஆனால் அவள் வஞ்சிக்கப்பட்டாள். ஆம் பிரியமானவர்களே, நாம் சாத்தானால் நாம் வஞ்சிக்கப்படாத படிக்கு நாம் அமைதி உள்ளவர்களாய், தேவனுக்கு பிரியமுள்ள ஒரு தெளிந்த புத்தி உள்ளவர்களாய், அடக்கம் உள்ளவர்களாய், அமைதி உள்ளவர்களாய், எல்லாவற்றிலும் அதிகாரம் செய்யாதபடி அமைதி உள்ளவர்களாய் நாம் தேவனிடத்துல ஜெபித்து உண்மையிலே ஸ்திரீயானவள் நாம் தேவனுக்கு பிரியமுள்ள ஸ்திரீயாய் நாம் வாழ நம் வாழ்க்கையை ஒப்பு கொடுப்போமா? God bless you.